இதெல்லாம் விட ரசூல் செல்லாசலில் அவங்கள அவங்களுக்காக வேண்டி இட்டு கட்டப்பட்ட செய்திலாம் சொல்லுவாங்க இறைவா என்னை ஏழையாக வாழ செய்வாயாக என்னை மிஸ்கினாகவே வாழ செஞ்சு மிஸ்கினாவே மோத்தா போகிறது அதை கட்டுக்கிறது அது பலவீனமான பொய்யான ஹதீஸ் ரசூல் சில்லாசிலும் அவர்கள் என்னை பிச்சைக்காரனா வாழ வச்சு பிச்சைக்காரனா மோத்தாக்கள் கேட்டதே கிடையாது ஆனால் ரசூல் செல்ல என்ன கேட்டுருக்குறாங்க அவங்களுக்கு செல்வத்தை கேட்டுருக்கறாங்க அவங்களுக்கு அல்லாஹ என்ன என்ன செய்கிறாங்க அண்ணா அல்லாஹ் இடத்தில் துவா செய்கிறாங்க

நேர்வழியை காட்டு இறையத்தை காட்டு இரையச்சத்தை கூடு சுயமரியாதை உணர்வோடு மானத்தை இழந்திராத நிலையில வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் கூட அதோட கொஞ்சம் காசு பணத்தையும் கூட அல்ல அப்படின்னு சொல்லி ரசூல் செல்ல செல்வம் அவர்கள் அல்லாவிடத்துல எனக்கு செல்வம் வேணும் நம்ம பண பள்ளியாசு அல்லாட காசை கேட்கலாமா பணக்காரன் கேட்கலாமா அதுல ஆன்மீகத்தை நம்ம மாத்திரமான் நினைக்க வேண்டியது இல்ல அல்லாவுடைய ரசூலை இணைஞ்சிருக்கிறாங்க எனக்கு செல்வத்தை குடு என்று கேட்டிருக்கிறார்கள் இது புகாரியில நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது கதீசுல பதிவாயிருக்கிறது இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள் அப்போ இவ்வளவு இது மாதிரியான செய்திகளை நீங்கள் புரட்டிக்கிட்டு வந்தீங்க என்று சொன்னா பொருளாதாரம் என்பது மனிதனுக்கு ரொம்ப தேவை என்பதும் அது வந்து நல்ல நல்ல விஷயத்திற்கு நமக்கு பயன்படும் என்பதும் அதிலிருந்து நிறைய நல்ல பணிகளை நிறைய நன்மையான காரியங்களை செய்யலாம் என்பதும் உலகத்தில் நம்ம மீது விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்கு பொருளாதாரம் ரொம்ப அவசியம் என்பதும் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெரிகிறது